தாரவர் கொன்றையும் செண்பகமாலையும் சாற்றும் தில்லை ஊரதம் பாகத்து உமை மைந்தனே காரவ வேணி கணபதியே காத்தருள்வாய். கஜானனம் பூதகணாதிசேவிதம் கவித்தஜம்பூ பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்னோபசாந்தயே. மகாகணபதயே நமோ நமோஸ்துதே. வருவாய் அருள்வாய் குருவாய் வருவாய் திருவாய் மலர்ந்தருள்வாய் காப்பாய் நின்று காத்தருள்வாய். ஓம் மகாலட்சுமியை ஆவாகயாமி. ஓம் மங்களலக்ஷ்மியை ஆவாகயாமி. ஓம் தனலக்ஷ்மி ஆவாகயாமி. ஓம் தானியலக்ஷ்மி ஆவாகயாமி. ஓம் வீரலக்ஷ்மி ஆவாகயாமி. ஓம் விஜயலக்ஷ்மி ஆவாகயாமி. ஓம் கஜலக்ஷ்மி ஆவாகயாமி. ஓம் ஐஸ்வர்யலக்ஷ்மி ஆவாகயாமி. ஓம் வரலக்ஷ்மி ஆவாகயாமி. ஓம் வைபவலக்ஷ்மி ஆவாகயாமி. ஓம் கிரகலக்ஷ்மி ஆவாகயாமி. ஓம் அஷ்டலக்ஷ்மி ஆவாகயாமி. ஓம் ஆதிலக்ஷ்மி ஆவாகயாமி. ஓம் மகாலட்சுமியச்ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹே தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் மகாலட்சுமியச்ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹே தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் மகாலட்சுமியச்ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹே தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் மகாலட்சுமியச்ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹே தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் மகாலட்சுமியச்ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹே தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் மகாதேவச்ச வித்மஹே சிவபத்னி ச தீமஹே தன்னோ கௌரி பிரச்சோதயாத். ஓம் மகாதேவச்ச வித்மஹே சிவபத்னி ச தீமஹே தன்னோ கௌரி பிரச்சோதயாத். ஓம் மகாதேவச்ச வித்மஹே சிவபத்னி ச தீமஹே தன்னோ கௌரி பிரச்சோதயாத். ஓம் மகாதேவச்ச வித்மஹே சிவபத்னி ச தீமஹே தன்னோ கௌரி பிரச்சோதயாத். ஓம் வாக்யதேவச்ச வித்மஹே விரிஞ்சிபத்னி ச தீமஹே தன்னோ வாணி பிரச்சோதயாத். ஓம் வாக்யதேவச்ச வித்மஹே விரிஞ்சிபத்னி ச தீமஹே தன்னோ வாணி பிரச்சோதயாத். ஓம் வாக்யதேவச்ச வித்மஹே விரிஞ்சிபத்னி.
च धीमहि तन्नो वाणी प्रचोदयात्। ॐ कात्यायनाय विद्महे कन्याकुमारस्य धीमहि तन्नो दुर्गे प्रचोदयात्। ॐ कात्यायनाय विद्महे கன்யாகுமாரஸ்ய தீமஹி தன்னோ துர்க்கே பிரச்சோதயாத். ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமாரஸ்ய தீமஹி தன்னோ துர்க்கே பிரச்சோதயாத். ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமாரஸ்ய தீமஹி தன்னோ துர்க்கே பிரச்சோதயாத். ஓம் அபயஹஸ்தாய வித்மஹே வரதஹஸ்தாய தீமஹி தன்னோ தேவி பிரச்சோதயாத். ஓம் அபயஹஸ்தாய வித்மஹே வரதஹஸ்தாய தீமஹி தன்னோ தேவி பிரச்சோதயாத். வருவாய் அருள்வாய் குருவாய் வருவாய் திருவாய் வளர்ந்தருள்வாய் காப்பாய் நின்று காத்தருள்வாய். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணில் நல்லதுறங்க கழுமல வளநகர் பெண்ணின் நல்லாரோடும் பெருந்தகை இருந்ததே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அம்பலத்தரசே போற்றி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனே போற்றி, தோளுடைய செவியனே போற்றி, தொழுது நிற்கும் நந்தியம் பெருமானே போற்றி போற்றி. இடையாம் காளை வாகனனே போற்றி, ஈசனே போற்றி, தீயகலேந்திய திருக்கரமே போற்றி போற்றி. மாலும் மழுவும் ஏந்தியவா போற்றி, மங்கையரு பாகமாய் கொண்டெழுந்தாய் போற்றி, கங்கையை முடி மீது சூடிய கங்காதரா போற்றி போற்றி. முகலகன் மீதினில் திருநடனம் புரிகின்ற நாயகனே போற்றி, விரிசடை தெய்வமே போற்றி, இருநூத்தி எழுபத்தி நாலு திருத்தலங்களிலே திருமுறை பாடல் பெற்ற நாயகனே போற்றி போற்றி. அட்ட வீரட்டான தலங்களிலே தீர தீர செயல் புரிந்திட்ட தெய்வமே போற்றி, பஞ்சபூத திருத்தலங்களிலே அருள்கின்ற நாயகனே போற்றி, சப்தவிடங்க தலங்களிலே உரைகின்ற நாயகனே போற்றி போற்றி. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹே தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹே தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹே தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஓம் நிரஞ்சனாய வித்மஹே நிரவாசாய தீமஹே தன்னோ ஸ்ரீனிவாச பிரச்சோதயாத். ஓம் நிரஞ்சனாய வித்மஹே நிரவாசாய தீமஹே தன்னோ ஸ்ரீனிவாச பிரச்சோதயாத். ஓம் நிரஞ்சனாய வித்மஹே நிரவாசாய தீமஹே தன்னோ ஸ்ரீனிவாச பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹே தன்னோ சண்முக பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமஹே தன்னோ சண்முக பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமஹே தன்னோ சண்முக பிரச்சோதயாத். ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம். ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம். ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம். ஆதிகுருவே போற்றி, ஆடல் வல்லானே போற்றி. ஆதிகுருவே போற்றி, ஆடல் வல்லானே போற்றி போற்றி. அறுபத்தி நான்கு கலைகளுக்கும் நாயகனே போற்றி. அறுபத்தி நான்கு கலைகளுக்கும் நாயகனே போற்றி போற்றி. ஓம் மங்களே மங்களாதாரே மாங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேஷி மாங்கல்யம் தேகி மே சதா. ஓம் மங்களே மங்களாதாரே மாங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேஷி மாங்கல்யம் தேகி மே சதா. ஓம் மங்களே மங்களாதாரே மாங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேஷி மாங்கல்யம் தேகி மே சதா. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரிகம்பிகே தேவி நாராயணி நமோஸ்துதே. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரிகம்பிகே தேவி நாராயணி நமோஸ்துதே. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரிகம்பிகே தேவி நாராயணி நமோஸ்துதே.
பொன்காளி அம்மா.
ஓம் அபயஹஸ்தாய வித்மஹே வரதஹஸ்தாய தீமஹே தன்னோ தேவி பிரச்சோதயாத். ஓம் அபயஹஸ்தாய வித்மஹே வரதஹஸ்தாய தீமஹே தன்னோ பொன்காளி பிரச்சோதயாத். ஓம் அபயஹஸ்தாய வித்மஹே வரதஹஸ்தாய தீமஹே தன்னோ பொன்காளி பிரச்சோதயாத். ஓம் அபயஹஸ்தாய வித்மஹே வரதஹஸ்தாய தீமஹே தன்னோ பொன்காளி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாய நமக. ஓம் சோமாய நமக. ஓம் மங்களாய நமக. ஓம் புதாய நமக. ஓம் பிரகஸ்பதியே நமக. ஓம் சுக்ராய நமக. ஓம் சனீஸ்வராய நமக. ஓம் ராகவே நமக. ஓம் கேதவே நமக.
ஓம் மும்மூர்த்திகளே போற்றி. ஓம் முப்பெரும் தேவியரே போற்றி. ஓம் சனகாதி முனிவர்களே போற்றி. ஓம் சப்த ரிஷிகளே போற்றி. ஓம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களே போற்றி. ஓம் பனிரெண்டு ராசி தேவதைகளே போற்றி. ஓம் உபதெய்வங்களே போற்றி. ஓம் பரிவார தெய்வங்களே போற்றி. ஓம் காவல் தெய்வங்களே போற்றி போற்றி. ஆறுபடை வீட்டினிலே அருகின்ற நாயகனே போற்றி. ஆறுபடை வீட்டினிலே அருகின்ற நாயகனே போற்றி போற்றி. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகே தன்னோ சண்முக பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகே தன்னோ சண்முக பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகே தன்னோ சண்முக பிரச்சோதயாத். எல்லாரும் வருவாங்க, அபிராமி கிட்ட வந்துரு. தகையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கருபிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் கணவனும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையாலே அறிந்துகிலும் மாயனது தங்கையே ஆதிக்கடவூரின் வாழ்வே அமுதீசன் ஒரு பாகம் அகலாத சுகபாணியே அருள்வாமி அபிராமியே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதியுள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. குளம்போல் எண்ணெய் விட்டு பஞ்சித்திரி போட்டு தீபங்கள் ஏற்றினோம், குளம் விளங்க கொடி விளங்க அருள் புரிவாய். குளம் போல் நெய் விட்டு பஞ்சித்திரி போட்டு தீபங்கள் ஏற்றினோம். குளம் விளங்க கொடி விளங்க அருள் புரிவாய். வாராவினை வந்தாலும் சோராது காத்தருள்வாய். வல்வினையும் வேறறுப்பாய். வாராவினை வந்தாலும் சோராது காத்தருள்வாய். வல்வினையும் வேறறுப்பாய். வருவாய் அருள்வாய் குருவாய் வருவாய் திருவாய் மலர்ந்தருள்வாய் காப்பாய் இன்று காத்தருள்வாய். பாஸ் பண்ணு, பாஸ் பண்ணு. திவ்ய மகாபிரசாதம் சமர்ப்பயாமி. திருவமுது சமர்ப்பயாமி. மகாநைவேத்யம் சமர்ப்பயாமி. பஞ்சபட்ச பரமபோஜனம் சமர்ப்பயாமி. திருவமுது சமர்ப்பயாமி. மகாநைவேத்யம் சமர்ப்பயாமி. அபானாய ஸ்வாஹா, உதானாய ஸ்வாஹா, சமானாய ஸ்வாஹா, பிரணாய ஸ்வாஹா. திருவமுதுண்பாய் திருவமுதுண்பாய் திருவமுதுண்பாய். மகா நைவேத்தியம் சமர்ப்பயாமி. பஞ்சபட்ச பரமபோஜனம் சமர்ப்பயாமி. திருவமுது சமர்ப்பயாமி. மகா நைவேத்தியம் சமர்ப்பயாமி. திருவமுதுண்பாய் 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 திருவமுதுண்பாய். திவ்ய மகாபிரசாதம் சமர்ப்பயாமி. திருவமுது சமர்ப்பயாமி. மகா நைவேத்தியம் சமர்ப்பயாமி. பஞ்சபட்ச பரமபோஜனம் சமர்ப்பயாமி. கதலிதாம்பூலம் சமர்ப்பயாமி. கதலிதாம்பூலம் சமர்ப்பயாமி. கதலிதாம்பூலம் சமர்ப்பயாமி. தூபம் சமர்ப்பயாமி. பரிமள சுகந்த தூபம் சமர்ப்பயாமி. தூபகலசம் சமர்ப்பயாமி. மகாதூபம் ஆக்ரோபயாமி. பரிமள சுகந்த தூபம் சமர்ப்பயாமி. ஆதிக்கட ஊரிலே கலயனார் செய்திட்டாரும் பணியை அடியேனும் செய்திடவே உகந்து ஏற்றிடுவாய். முங்கில் தூபம் சமர்ப்பயாமி. சாம்பிராணி சமர்ப்பயாமி. தசாங்கம் சமர்ப்பயாமி. மகாதூபம் ஆக்ரோபயாமி. பரிமள சுகந்த தூபம் சமர்ப்பயாமி. மகாதூபம் ஆக்ரோபயாமி. ஆலவட்டம் சமர்ப்பயாமி. வெண்கொட்ட குடை சமர்ப்பயாமி. விசிறி சமர்ப்பயாமி. தவிரி சமர்ப்பயாமி. தட்டொலி சமர்ப்பயாமி. சின்னம் சமர்ப்பயாமி. உபச்சார கைங்கரியம் சமர்ப்பயாமி. சோடசோபச்சாரம் சமர்ப்பயாமி. மகாதூபம் பரிமள சுகந்த தூபம் சமர்ப்பயாமி. சாமிக்கு நேரம் வந்து மகாதீபம் தரிஷ்யாமி மங்களஹாரத்தி சமர்ப்பயாமி. மகாதீபம் தரிஷ்யாமி மங்களஹாரத்தி சமர்ப்பயாமி. தீபம் தரிஷ்யாமி. தீபநீராஞ்சனம் சமர்ப்பயாமி. மங்களஹாரத்தி சமர்ப்பயாமி. மகாதீபம் தரிஷ்யாமி. தீபதூப அலங்கார சேவா சமர்ப்பயாமி. மங்களஹாரத்தி சமர்ப்பயாமி. மகாதீபம் தரிஷ்யாமி. கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. மங்களஹாரத்தி சமர்ப்பயாமி. மகாதீபம் தரிஷ்யாமி. தீபதூப அலங்கார சேவா சமர்ப்பயாமி. மங்களஹாரத்தி சமர்ப்பயாமி. அபயஹஸ்தாய வித்மஹே வரதஹஸ்தாய தீமஹி தன்னோ தேவி பிரசோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரசோதயாத். வருவாய் அருள்வாய் குருவாய் வருவாய் திருவாய் மலர்ந்தருள்வாய் காப்பாய் நின்று காத்தருள்வாய் வாராவினை வந்தாலும் தோராது காத்தருள்வாய் வல்வினையும் தேரறுப்பாய். தீபநீராஞ்சனம் சமர்ப்பயாமி. மங்களஹாரத்தி சமர்ப்பயாமி. மகாதீபம் தரிஷ்யாமி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஹரஹர நம பார்வதி பதையே.
ஹரஹர மகாதேவா.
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 ஹரஹர நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா.
சொன்னீங்களா?
போட்டு
அப்படியே அங்கே
போட்டோம்.
பொட்டு வச்சுக்க.
தீர்க்காயுஷ்மான்
அதே பொட்டு.
சீக்கிரம் உத்தியோக பிராப்தி விஜயி பவ. தீர்க்காயுஷ்மான் பவ. வித்யா விஜயி பவ. தீர்க்காயுஷ்மான் பவ. விஜயி பவ. ஆயுஷ்மான் பவ. தீர்க்க சுமங்கலி பவ. தீர்க்காயுஷ்மான் பவ. விஜயி பவ. வீடியோ மறைக்காதீங்க.
வீடியோ போகும்.
தீர்க்காயுஷ்மான் பவ.
உள்ள வாங்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் வாங்க உள்ள. கல்பனா அப்படியே உள்ள வாங்க. அப்படியே லைன் இந்த பக்கம் லைன் அங்க அங்க இல்லை, வா. என்ன உங்க அக்கா இல்ல? ஆ ஓகே, இப்பதான்.
பத்தராய் பணிவார்கள் எல்லோர்க்கும் அடியேன், பரமனை பாடுவோர் அடியார்க்கும் அடியேன், சித்தத்தே சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியேன், திருவாரூர் பிறந்தார்கள் எல்லோர்க்கும் அடியேன், முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன், முழு நீரு பூசிய முனிவர்க்கும் அடியேன், அப்பாலும் அடி சார்ந்த அடியார்க்கும் அடியேன். திருச்சிற்றம்பலம். தீர்காயுஷ்மான் பவ, விஜய் பவ, சர்வமங்கள பிராப்திதஸ்து. ரியோ அகாடமியில் இன்னைக்கு விஜயதசமி பூஜை நல்லபடியாக பூஜை முடிஞ்சது. வீடியோ போட்டிருக்கேன், தரிசனம் பண்ணுங்க. சர்வமங்கள பிராப்திதஸ்து. ஆயுஷ்மான் பவ.